3 வருஷ காலத்துக்குள்ள உன்கிட்ட ஏற்பட்டு இருக்கிற மாறுதலைத்தான் சொல்லற. அதுக்கு 2 முக்கியமான காரணங்கள் இருக்குது. உங்க கையில் இருக்கிற வேல் மேல சத்தியம் வச்சு சொல்லுங்க. வேலை தூக்கி பிடிச்சவர் சட்டுன்னு தயங்கி நின்னாரு. தூரத்துல குதிரைகளோட காலடி சத்தம் இதெல்லாம் கேட்டுச்சு. நரசிம்மர் தம்முடைய அங்க வஸ்திரத்தோட தலைப்புனால சிவகாமியோட கண்ணீரை தொடச்சிட்டே, நினைக்க நினைக்க ஒரு விஷயம் எனக்கு வியப்பு கொடுக்குதுன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரதி சிவகாமியோட முகத்தை எப்படி ஏறிட்டு பார்த்துச்சோ அந்த மாதிரி தான் சிவகாமி இப்ப நரசிம்மரை ஏறிட்டு பார்த்தா. அது என்ன வியப்பான விஷயம் அப்படிங்கிற கேள்விய அவளோட கண்களோட நோக்கும் புருவங்களோட நெறிப்பும் கேட்பன போல தோன்றுச்சு. நரசிம்மர் சிவகாமியோட முகத்தை கண்களால விழுங்கி விடுபவர் மாதிரி பார்த்துட்டே சொன்னாரு. 3 வருஷ காலத்துக்குள்ள உன்கிட்ட ஏற்பட்டு இருக்கிற மாறுதலைத்தான் சொல்லற. உனக்கு ஞாபகம் இருக்கா சிவகாமி? சக்கரவர்த்தியும் நானும் அந்த நாள்ல உங்க வீட்டுக்கு வருவோம். என்ன பார்த்ததும் நீ கொஞ்சமும் கூச்சமோ தயக்கமோ இல்லாம ஓடி வருவ. என்னோட கைகளை பிடிச்சு கரகரன்னு இழுத்துட்டு போவ. நம்ம 2 பேரோட தந்தையரும் ஒரு பக்கமா பேசிட்டு இருக்கிறப்ப நாம இன்னொரு பக்கத்துல கொட்டம் அடிப்போம். சில சமயம் நான் உன்னை எனக்கு பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்கும்படி கேட்ப, நீயும் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுவ. ஆனா எனக்கு நல்லா வராது. அதை பார்த்து நீ கலகலன்னு சிரிப்ப. உன்னோட முல்லைப்பல் வரிசையை பார்த்து நான் மதிமயங்கி நிற்பேன். இன்னும் சில சமயம் நம்ம 2 பேரும் ஓடி பிடிச்சு விளையாடுவோம். சில சமயம் ஆயனர் அமைச்ச கற்சிலைகளுக்கு மத்தியில நீயும் ஒரு சிலைய மாதிரி அசையாம நிப்ப. நானும் வேணுக்குனே உன்னை சிலையா பாவிச்சுட்டு மேல போவேன். உன்னோட சிரிப்போட ஒளிய கேட்டதுக்கு அப்புறமா திரும்பி பார்த்து உன்னை பிடிச்சுக்குவ. அகப்பட்டு கொண்டாயா சிவகாமி தேவி அப்படின்னு பாடுவ. இப்படியெல்லாம் நாம விளையாடுவதை பார்த்து நம்மோட தந்தைமார்களும் சந்தோஷப்படுவாங்க. அதெல்லாம் ஒரு குதூகலமான கனவு மாதிரி இப்ப தோணுது அப்படின்னு சொன்னாரு. பிரபு, நான் ஏதோ மாறி போனதா சொன்னீங்க, எந்த விதத்துல மாறி இருக்கேன்னு சிவகாமி கேட்டா. ஆ, நல்ல வேளை ஞாபகப்படுத்தின. எனக்கு 16 வயசு பூர்த்தியானப்ப சக்கரவர்த்தி என்ன தேச யாத்திரைக்கு அழைச்சிட்டு போனாரு. தெற்க சித்தர் மலையிலிருந்து வடக்க நாகார்ஜுன மலை வரைக்கும் நாங்க யாத்திரை செஞ்சோம். மேற்க காவேரி நதியோட ஜனனஸ்தலம் வரையில போயிருந்தோம். யாத்திரையை முடிச்சுட்டு நாங்க திரும்பி வர்றதுக்கு 3 வருஷம் ஆச்சு அப்படின்னு நரசிம்மர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே சிவகாமி குறுக்கிட்டு, அந்த 3 வருஷமும் எனக்கு 3 யுகமா இருந்துச்சுன்னு சொன்னான். ஆ, அந்த 3 வருஷம் கழிச்சு நான் திரும்பி வந்து மறுபடியும் உன்னை பார்த்தப்ப நீ பழைய சிவகாமியாவே இல்லை.
தேவசபையிலிருந்து ரம்பையோ ஊர்வசியோ வந்து ஆயனர் வீட்டில் வளர்வதாகவே எனக்கு தோணுச்சு. உருவ மாறுதலை காட்டிலோ உன்னோட குணத்திலும் நடவடிக்கையிலையும் காணப்பட்ட மாறுதல் தான் எனக்கு அதிக வியப்பை கொடுத்துச்சு. என்னை பார்த்ததும் நீ முன்ன மாதிரி ஆர்வமா ஓடி வந்து வரவேற்கல, கலகலப்பா பேசல, தூண் மறைவுல மறைஞ்சிட்டு நின்ன. நான் உன்னை பார்க்குறப்ப நீ வேற பக்கம் திரும்பிட்ட. நான் உன்னை பார்க்காத சமயங்கள்ல கடைக்கண்ணால என்ன நீ பார்த்துட்டு இருந்த. தப்பி தவறி நம்மோட கண்கள் சந்திக்கிற சமயம் உடனே தலையை குனிஞ்சிட்ட. உன்னோட கலீருங்கிற சிரிப்பு மறைஞ்சு போச்சு. சில சமயம் உன்னோட கண்கள்ல நீர் ததும்பி நிற்கிறத பார்த்த. ஒரு காரணமும் இல்லாம நீ பெருமூச்சு விடுவதை கேட்ட. எல்லாத்தையும் விட அதிக வியப்பை எனக்கு கொடுத்தது என்னன்னா, என்ன அறியாம நானே சில சமயம் பெருமூச்சு விட தொடங்கினேன் அப்படின்னு நரசிம்மர் சொன்னப்ப சிவகாமி கலீர்னு சிரிச்சிட்டா. நரசிம்மர் மறுபடியும் தொடர்ந்து சொன்னாரு. என்னோட உள்ளத்திலும் ஒரு மாறுதலை பார்த்த. இரவும் பகலும் சதா சர்வ காலமும் உன்னோட நினைவு என்னோட இருதயத்துல குடிகொண்டுச்சு. அந்த நினைவு இன்பத்தையும் வேதனையையும் ஏக காலத்துல கொடுத்துச்சு. இப்பேற்பட்ட முக்கியமான காரியத்துல ஈடுபட்ட போதிலும் உன்னை என்னால மறக்க முடியல. இந்த நிலைமையில இந்த தாமரை குளக்கரையில ஒரு நாள் நம்ம தனியா சந்திச்சோம். 3 வருஷம் உன்னை வந்து பார்க்காம இருந்ததுக்காக நீ என் கூட சண்டை பிடிச்ச. கடைசியில உன்னை மறப்பதில்லைன்னு கையடிச்சு சத்தியம் செஞ்சு கொடுக்க சொன்ன. எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. உன்னை ஒரு கணமும் மறக்க முடியாம நான் திண்டாடிய திண்டாட்டம் எனக்கு தானே தெரியும். ஆனாலும் உன்னோட மன திருப்திக்காக நான் சத்தியம் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு தான் நம்ம இந்த குளக்கரையில சந்திக்கிறோம். ஒருவேளை நீ இங்கே இருக்க மாட்டாயா அப்படிங்கிற ஆசையினால தான் வந்தேன். வந்து பார்த்தா நீ இங்கே இருக்க. நம்மோட உள்ளங்கள் தான் எப்படி ஒத்திருக்குது அப்படின்னு சொல்லி நரசிம்மர் நிறுத்தினாரு. ஆ, இவ்வளவெல்லாம் சொன்னீங்க, ஆனா நான் முதல்ல கேட்ட கேள்விக்கு மட்டும் மறுமொழி சொல்லவே இல்லையேன்னு கேட்டா சிவகாமி. என்ன கேள்வி அது? தயவு செஞ்சு ஞாபகப்படுத்தினா நல்லதுன்னு சொன்னாரு மாமல்லர். மதுரைக்கும் வஞ்சிக்கும் திருமண தூதர்களை அனுப்புவதா இருந்த விஷயந்தான்னு சிவகாமி சொன்னான். நரசிம்மர் லேசா சிரிச்சுட்டு, அது உண்மைதான். மகனுக்கு கல்யாணம் செய்யணும்னு எந்த தாயாருக்கு தான் எண்ணம் இல்லாமல் இருக்கும்? என் தாயாரோட ஏற்பாடு தான் அது. ஆனா நான் சக்கரவர்த்தி கிட்ட என்னோட மனநிலையை தெரியப்படுத்த சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இந்த யுத்தம் வந்து அதுக்கு அவசியமே இல்லாம செஞ்சிடுச்சுன்னு சொன்னாரு. பிரபு, எனக்கு என்னவோ நிம்மதி இல்லை. 3.5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது மாதிரி நாம 2 பேரும் மறுபடியும் குழந்தைகளாகி விடக்கூடாதான்னு தோணுதுன்னு சிவகாமி சொன்னான். இல்லை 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 சிவகாமி, மறுபடியும் குழந்தைகளாகிறதுக்கு ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன். அதுக்கு 2 முக்கியமான காரணங்கள் இருக்குது. முதலாவது, தேவி சிவகாமியை பார்த்ததுக்கு அப்புறமா குழந்தை சிவகாமியை நான் விரும்ப முடியாது. ரெண்டாவது காரணம், சக்கரவர்த்தி இப்பவே நான் போர்க்களம் போகிறதுக்கு ஆட்சேபிக்கிறாரு. நான் குழந்தையா இருந்தா சம்மதிப்பாரா அப்படின்னு நரசிம்மர் சொன்னாரு.
பிரபு, நீங்க கூட உண்மையாவே போர்க்களம் போவீங்களான்னு சிவகாமி கவலையா கேட்டா. அவசியம் போவேன். என் தந்தையோடு அதை பத்தி தான் 3 நாளா நான் வாதம் செஞ்சுட்டு இருக்கேன். 100 வருஷ காலமா அந்நியர்கள் காலடி வைக்காத பல்லவ சாம்ராஜ்யத்துல இன்னைக்கு சளுக்கர்கள் படையெடுத்திருக்காங்க. அவங்கள துவம்சம் செஞ்சு புத்தி புகட்ட வேண்டாமான்னு நரசிம்மர் கேட்டாரு. பிரபு, அதுக்கு பல்லவ சைனியங்கள் இல்லையா? படைத்தலைவர்கள் இல்லையா? நீங்க ஏன் போகணும்னு சிவகாமி கேட்டா. ஆ, பல்லவ சைனியங்கள் அந்நியர்களை எதிர்த்து வீரப்போர் புரியறப்ப நான் என்ன செய்வதா? அரண்மனையில உட்கார்ந்து அறுசுவை உண்டி அருந்தி அந்த புற மாதர்களோடு சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கட்டுமா? அப்படி நான் இருந்தா ஆயனர் மகளோட காதலுக்கு பாத்திரமாவேனா அப்படின்னு நரசிம்மர் கேட்டாரு. அதுக்கு சிவகாமி சொன்னான், பிரபு, நீங்க போர்க்களம் போவதை தடுக்கிறவன் நான் இல்லை. தாராளமா போய் பகைவர்களை வென்று வாகை மாலை சூடிவாங்க. ஆனா அப்படின்னு சிவகாமி இழுத்தா. ஆனா என்னன்னு நரசிம்மர் கேட்டாரு. நீங்க என்னோட கோரிக்கையை பரிகாசம் செய்யக்கூடாது. இல்ல சிவகாமி, சொல்லு. வள்ளியம்மைக்கு சுப்பிரமணியர் சத்தியம் செஞ்சு கொடுத்தது மாதிரி உங்க கையில் இருக்கிற வேல் மேல சத்தியம் வச்சு சொல்லுங்க, போர்க்களத்திலோ என்ன மறக்கிறது இல்லைன்னு அப்படின்னு சிவகாமி சொன்னான். நரசிம்மர் புன்முறுவல் செஞ்சு, இவ்வளவுதானே, என்னை மறந்துடுங்கன்னு நீ ஆணையிட சொன்னாதான் என்னால முடியாது. மறக்காமல் இருக்கிறதுக்கு எத்தனை தடவை வேணும்னாலும் செய்யற, இதோ அப்படின்னு வேலை தூக்கி பிடிச்சவர் சட்டுன்னு தயங்கி நின்னாரு. பிரபு, ஏன் தயங்குறீங்க? அதுக்குள்ள மனசு மாறிடுச்சான்னு சிவகாமி கேட்டா. இல்ல சிவகாமி, இல்ல. இந்த வேல் என்னுடையதே இல்லை, இன்னொருவருடைய வேல் மேல ஆணையிடலாமான்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு நரசிம்மர் சொன்னாரு. என்ன, உங்களோட வேல் இல்லையா? அப்ப யாரோடதுன்னு சிவகாமி கேட்டா. அரங்கேற்றத்தன்னைக்கு மதயான மேல வேலை எரிஞ்சு ஆயனரையும் உன்னையும் தப்பு வச்சானே அந்த வீரவாலிபனோடது. அந்த மகாவீரனை நேரில் பார்த்து அவன்கிட்ட கொடுக்கணும்னு தான் வச்சிருக்க அப்படின்னு நரசிம்மர் சொன்னாரு. அப்புறம் அந்த வாலிபனை நீங்க பார்க்கவே இல்லையான்னு சிவகாமி கேட்டா. 3 நாளா நாடு நகரமெல்லாம் தேடுறோம், அவன் மட்டும் அகப்படவே இல்லைன்னு நரசிம்மர் சொன்னாரு. பிரபு, அவன் இருக்கிற இடத்த சொன்னா எனக்கு நீங்க என்ன தருவீங்கன்னு சிவகாமி கேட்டா. அவன் இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா? சீக்கிரம் சொல்லு சிவகாமி, உனக்கு என்னையே தான் கொடுத்துருக்கேனே, வேற என்ன தரப்போறேன்னு நரசிம்மர் சொன்னாரு. அந்த வாலிபன் இப்ப எங்களோட வீட்டில தான் இருக்கான்னு சிவகாமி சொன்னதும் நரசிம்மர் துள்ளி எழுந்து, என்ன சொல்ற சிவகாமி, உங்க வீட்டுக்கு அவன் எப்படி வந்தான்னு கேட்டாரு. முன்ன உங்ககிட்ட சொன்ன இல்லையா, ஒரு புத்த பிக்ஷு அடிக்கடி வந்து அப்பாவையும் என்னையும் வடநாட்டுக்கு வரும்படி அழைச்சிட்டு இருக்காருன்னு, அந்த நாகநந்தி அடிகள் தான் அழைச்சிட்டு வந்தாருன்னு சிவகாமி சொன்னான். ஆஹா, சக்கரவர்த்தி சொன்னது உண்மையாயிடுச்சு அப்படின்னு நரசிம்மர் மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டாரு. சிவகாமி, அதோ கேள் அப்படின்னு நரசிம்மர் சொன்னாரு.
தூரத்துல பேரிகை முழக்கம், சங்கநாதம், குதிரைகளோட காலடி சத்தம் இதெல்லாம் கலந்து கேட்டுச்சு. யாரு, சக்கரவர்த்தியான்னு சிவகாமி கேட்டா. ஆமா, சக்கரவர்த்தி தான் வராரு. இதோ நான் போய் சக்கரவர்த்தி கூட சேர்ந்துக்கிறேன், நீயும் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுவே இல்லையான்னு நரசிம்மர் கேட்டாரு. ஆ, குறுக்கு வழியா வந்துடுறேன்னு சொல்லிட்டு சிவகாமி நரசிம்மர் கிட்ட, பிரபு, நீங்க போர்க்களம் போறதுக்கு முன்னாடி இங்க மறுபடியும் வருவீங்களான்னு கேட்டா. ஆ, அவசியமா வர, உன் கருவெளிகள்ல மின்னற வேல்கள் மீது ஆணை அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்மர் திரும்பி பார்த்துட்டு விரைந்து போய் குதிரை மேல ஏறினாரு. அவர் போகிறத மலர்ந்த முகத்தோடு பார்த்துட்டு நின்ன சிவகாமி குதிரை காட்டுக்குள்ள மறைஞ்சதும் வீட்டை நோக்கி விரைந்து நடந்தா. வீட்டிலிருந்து வந்தப்ப அவளோட நடையில காணப்படாத மிடுக்கும் குதூகலமும் இப்ப காணப்பட்டுச்சு. ரதி அவ மறந்து போனா கூட அவ போகிறத பார்த்துட்டு ரதி பின்தொடர்ந்து துள்ளி ஓடுச்சு. இத்தோடு 17வது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. இதோட தொடர்ச்சியை நாம 18வது அத்தியாயத்துல பார்க்கலாம்.